தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
يا رسول الله خذ بيدي ما لي سواك ولا ألوي إلى أحد إني إذا مسني ضيم يروعني أقول يا سيد ساداتي يا سندي. கொஞ்சம் அசந்த மாதிரி இருக்கிறோம்ல, அதனால் ஒன்று கௌசலத்தையும் கூப்பிட்டுக்கிடுவோம். யா சையதி சனதி கௌசி வயமததி குல்லி லஹீரன் அலல் அஅதாஇ பில் மததி முஜீர இர்லி ஃபஹுத் பியதி மதா முததி خليفة الله فينا محي الدين. அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிறைவுரைன்னு ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. எனக்கு கால் மணி நேரம் சொல்லியிருக்கிறார். நான் இதில் பயானம் பண்ணணுமா, துவாவும் ஓதிக்கிடணும். எனக்கு நாளை காலையில் கோயம்புத்தூரில் நிற்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய நேரங்களில் பரக்கத்தை தருவானாக. ஒரு அற்புதமான நல்ல நிகழ்வை நம்முடைய மாவட்டம் கண்டிருக்கிறது. மக்கத்து மாமலர், மதீனத்து வேந்தர், சொர்க்கத்து நாயகர், பணிவின் சிகரம், புனிதத்தின் பேரரசு, மஹ்ஷரின் மாண்பாளர், 200 கோடி முஸ்லிம்களின் இதய துடிப்பு சையதுனா வ காயிதுனா வ ஹபீபுனா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமான மீலாது பெருவிழா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துன்யாவிலும் மீலாது கொண்டாடி நாளை சொர்க்கத்தில் கண்மணி நாயகத்தை வைத்தும் நாம் மீலாது கொண்டாடுவோம். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக்கை தருவானாக. கண்மணி நாயகத்தின் மீதுள்ள பிரியம் இருக்கிறதே, அந்த பிரியம் அறிவு கடந்த பிரியம். நாதாக்கள் சொல்வார்கள், அதற்கு ஒரு எல்கையே இல்லை. அல்லாஹ் தான் அதை நமக்கு கற்பித்து தருகிறான். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய உயிரை விட மேலானவர்கள். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள், உயிரை பாதுகாப்பதற்கு அறிவை நாம் செலவழிக்க மாட்டோம். ஒரு தீ அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, அல்லது ஒரு ஆபத்து வந்தால் இப்படிதான் போகணும் அப்படிதான் போகணும்னு எல்லாம் அறிவுக்கு வேலை இல்லை. அறிவை தூக்கி எறிஞ்சிட்டு எப்படியாவது உயிரை பாதுகாப்ப தப்பிப்புக் கொள்வோம். கண்மணி நாயகத்தின் மீது இருக்கிற அந்த பிரியம் உயிரை விட மேலான பிரியமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் அந்த தௌஃபீக்கை தருவானாக. ஒரே ஒரு செய்தி, ஹிஜ்ரத்துக்காக கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு போகிறார்கள். யார் அருகில்? சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருகில். முன்னால் ஓடுகிறார்கள், பின்னால் ஓடுகிறார்கள், வலது பக்கத்தில் ஓடுகிறார்கள், இடது பக்கத்தில் ஓடுகிறார்கள். நாம் ஏதோ தக்கலையில் இருக்க வேண்டாம், கொஞ்சம் மதீனாவில் கண்மணி நாயகத்தோடு இருப்பதாக நினைப்போம். கண்மணி நாயகம் கேட்டார்கள் அல்லவா, என்ன அபூபக்கரே ஏன் இப்படி ஓடுகிறீர்கள்? இல்லை நாயகமே, வலது பக்கத்திலிருந்து யாராவது வந்து உங்களை தாக்கி விடுவார்களா, இடது பக்கத்திலிருந்து யாராவது வந்து தாக்கி விடுவார்களா, முன்னாலிருந்து யாராவது வந்து தாக்கி விடுவார்களா என்று பயமாக இருக்கிறது. கண்மணி நாயகம் கேட்ட கேள்வி, யா அபாபக்கர், உங்களை தாக்க மாட்டார்களா? அபூபக்கர்னு ஒருத்தர் இங்க கிடையவே கிடையாது நாயகமே, நீங்கள் மட்டும்தான். ரபுஹுன் நஃப்ஸ், தன்னை அழித்து விடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த மஹப்பத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அந்த மஹப்பத்தின் உச்சகட்டம் கண்மணி நாயகத்திற்கு தாகம், கடுமையான தாகம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்காவிற்கும் மதீனாவிற்கும் இடையில் பிரயாணம் செய்கிற தௌஃபீக்கை தருவானாக. ஆயிரம் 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 தடவை ஜியாரத் செய்கிற பாக்கியத்தை தருவானாக. மக்காவிலிருந்து மதீனாவிற்கு கண்மணி நாயகமும் அபூபக்கர் நாயகமும் இதோ சென்று கொண்டிருக்கிறார்கள். கடுமையான தாகம் அபூபக்கர் கண்மணி நாயகத்துக்கு. யாரோ ஒரு கிளாஸ் பால் கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். ஒரு கிளாஸ் பால். அபூபக்கர் நாயகம் அந்த ஒரு கிளாஸ் பாலை வாங்கி கண்மணி நாயகத்தின் கரத்தில் கொடுத்து குடியுங்கள் யா ரசூலல்லாஹ் என்கிறார்கள். 430 கிலோமீட்டர் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையில். கண்மணி நாயகன் 430 கிலோமீட்டர்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு 1000 கிலோமீட்டர் ஓடி இருப்பார்கள். என் முன்னால கொஞ்ச நேரம் ஓடுது, பின்னால ஓடுது, இடது பக்கம் ஓடுவது, வலது பக்கம் ஓடுவது. அப்படி ஓடுகிற பொழுது அந்த ஒரு கிளாஸ் பாலை கண்மணி நாயகத்தில கொடுத்துட்டு குடிங்கய்யா நாயகமே. கண்மணி நாயகம் குடிக்கிறார்கள். பகுதி குடித்து விட்டு அபூபக்கரை நீங்கள் குடியுங்கள். இல்லை நாயகமே, நீங்க குடியுங்க யா ரசூலல்லாஹ். இன்னும் கொஞ்சம் குடிக்கிறார்கள். குடித்து விட்டு அபூபக்கரே நீங்க குடியுங்கள் என்று கொடுக்கிறார்கள். இல்லை நாயகமே, நீங்க குடியுங்க யா ரசூலல்லாஹ். இப்பொழுது பால் கீழ்ப்பகுதிக்கு வருகிறது, கொஞ்சமாவது குடியுங்கள் யா அபூபக்கர். இல்லை நாயகமே, நீங்கள் குடியுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கொடுத்து விடுகிறார்கள். கொடுத்து விட்டதற்கு பின்னால் அனைத்தையும் குடித்ததும் அந்த டம்ளரை கிளாஸை வாங்கி பார்த்துவிட்டு அபூபக்கர் நாயகம் சொன்ன வார்த்தை, யா ரசூலல்லாஹ், எனக்கு தாகம் தீர்ந்து விட்டது. இது என்ன பாசம்! கண்மணி நாயகம் பால் குடிப்பதை பார்க்கிற பொழுது இவர்களுக்கு தாகம் தீர்கிறது. அல்லாஹ் இந்த மஹப்பத்தை நமக்கு தருவானாக. எவன் எவனோ எனத்தையோ புலம்புகிறான், நமக்கு ஒரே புலம்பல். லாக்கத்து பியல் அஸ்பாப் ஃபஜிஅத்து ஹாதல் பாப் உகப்பிலுல் அஅதாப் அப்கீரில் அஹ்பாப் யா ரசூலல்லாஹ் லாக்கத் பியல் அஸ்பாப், எனக்கு நெருக்கடி என்னை ஆட்டி படைக்கிறது. ஃபஜிஅத்து ஹாதல் பாப், உங்க பாபுக்கு வந்து நிற்கிறேன் யா ரசூலல்லாஹ். அடுத்த வார்த்தை என்ன தெரியுமில்ல? உகப்பிலுல் அஅதாப், உங்கள் ரவுலாவின் படிகளை முத்தமிடுகிறேன். அல்லாஹ் ஆயிரம் ஆயிரம் தடவை நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. அபூபக்கர் நாயகம் தௌர் குகைக்குள்ளால் நுழைகிறார்களே, நுழைகிற பொழுது யா ரசூலல்லாஹ் கொஞ்சம் நில்லுங்க யா ரசூலல்லாஹ் என்று சொல்லிவிட்டு அபூபக்கர் நாயகம் உள்ளே நுழைகிறார்கள். ஏன்? இல்லை நாயகமே, உள்ளே ஏதாவது விஷஜந்து இருக்குமே, அதுவைகளையெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி சுத்தமாக்கிட்டு உங்களை அழைக்கிறேன். கண்மணி நாயகம் கேட்கிறார்கள், யா அபூபக்கர், உங்களை ஒன்றும் செய்யாதாது? இல்லை யா ரசூலல்லாஹ், இங்கே அபூபக்கர்னு ஒரு ஆள் இல்லை யா ரசூலல்லாஹ், நீங்க மட்டும்தான். தன்னை அழித்த ஒரு பேரின்ப காதல். இப்ப கண்மணி நாயகம் பாலை குடிக்க ஃபுல்லா கொடுத்து, தாகம் உங்களுக்கு நீங்க குடிக்க எனக்கு தாகம் தீர்ந்ததுன்னு சொன்னாங்களா? அப்ப அல்லாஹ்விடம் ஒரு துஆ கேட்டார்களாம், யா அல்லாஹ், இந்த அபூபக்கரை நீ நபிமார்களோடு நாளை சேர்ப்பாயாக. அந்த துஆவுக்கு அல்லாஹ்விடமிருந்து மறுபடியும் பதில் என்ன வந்தது தெரியுமா? அது முன்னாலே சேர்த்தாச்சு, அது முன்னாலேயே சேர்த்து விட்டோம் என்று. அருமையானவர்களை, அருமையானவர்களை, ஆயிரம் ஆயிரம் கருத்துக்களை சொல்லலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நல்ல தௌஃபீக்கை தருவானாக. கடைசியில் எல்லாம் முடிஞ்சது. சவுரு குகை, அல்லாஹ் சின்ன வயசுலே ஹஜ்ஜிக்கு செல்லுங்கள். சவுரில் ஒன்று உள்ள ஏறணும், ஹிரால ஒன்று உள்ள ஏறணும். ஒரு முசல்லா விரிச்சு 2 ரக்காத்தாவது அந்த சவுர்லையும் ஹிராலையும் 2 ரக்கா தொழுகணும். நான் ஹஜ்ஜிக்கு போன நேரத்தில் நான் ஒரு முசல்லா வாங்கிக்கிட்டேன். வாங்கி சவுரில் தொழுதேன், ஹிரால தொழுதேன், பத்ரில் தொழுதேன், எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் தொழுதுட்டு அந்த முசல்லாவை கொண்டு வந்து வீட்டில் நான் தொழுகுக்கு வச்சிருக்கிறேன். அன்றைக்கு நான் சுன்னத்து அதில் தான் தொழுவேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நல்ல தௌஃபீக்கை தருவானாக. உள்ள போய் எல்லாம் அடைச்சிட்டு கண்மணி நாயகத்தை கால் வைத்து அடைத்திருந்தார்கள். எல்லா செய்தியும் நமக்கு தெரியும் அல்லவா? பாம்பு காலில் கொத்துதில்ல, நமக்கு திடீர்னு ஒரு விஷத்தீண்டுதல் காலில் ஏற்பட்டா காலையில் அசைச்சிருக்கணும். நமக்கு ஒரு திடீர்னு ஒரு கொசு கடிச்சா இப்படி நெட்டிரம் இல்ல, பாம்பு கொட்டுனா கால் அசையல்ல, கண்ணு நீரை வடிக்குது. ஏன் தெரியுமா? காலில் படுத்திருப்பவர்கள் அகில உலக வேந்தர் அக்ஹலுல் ஐனைன் சையிதுல் காயினைன் ஹபீபுனா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காலில் படுத்திருக்கிற காலை தீண்டுகிற பாம்புக்கு முன்னால் அசைக்க கூடாது என்று நினைத்த அந்த பேரின்ப காதல்.
கண்மணி நாயகம் எல்லாம் முடிச்சிட்டு சவுர்ல இந்த வெளியே வார சமயம் அபூபக்கர் நாயகத்தை பார்க்கிறார்கள். ஒரே ஒரு கீஸ் மட்டும் கையில் இருக்குது. அபூபக்கர் நாயகத்தினுடைய ஒரு ட்ரெஸ் வச்ச இன்னொரு கீஸ் இருந்தது, அதை காணோம். கேட்டார்களாம், யா அபூபக்கர், அந்த கீஸை எங்கேன்னு கேட்டா, அது புது துணி அல்லவா இருந்தது. ஆமா யா ரசூலல்லாஹ், அது எங்கே என்று கேட்டார்கள். அதை கிழிச்சுதானே அவ்வளவு பொத்துகளையும் நான் அடைத்தேன் என்று கேட்கிற பொழுது, நாளைக்கு உங்களுக்கு மாற்றுவதற்கு துணி வேண்டாமா என்று கேட்கிற பொழுது அபூபக்கர் நாயகம் சொன்ன வார்த்தை, அபூபக்கருக்கு என்ன இருக்கிறது யா ரசூலல்லாஹ், அபூபக்கருக்கு ஒன்றுமில்லை. ஒரு தடவை கண்மணி நாயகம் சொன்னார்கள், எனக்கு உலகத்தில் எல்லோரும் செலவழித்தாலும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய பொருளுக்கு நான் பகரம் செய்ய முடியவில்லை. இதை கேட்ட அபூபக்கர் நாயகம் சிரிக்கணும், அழுதாங்க. அழுதுட்டு சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ், ஏன் பொருள் உங்க பொருளும் பிரிக்கணுமா, அபூபக்கருக்கு எங்கே பொருள் என்று கேட்டார்களே. அந்த பாசத்தை அல்லாஹ் நமக்கு நிறைவாக்கி தருவானாக. ஒரே ஒரு செய்தி நிறைவாக, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நல்ல தௌஃபீக்கை தருவானாக. சிலருக்கெல்லாம் நினைவு வருவது மதுதான், மாதுக்கள் தான். அவங்க ரெண்டு பேர் கூட்டமா பேசின பேச்செல்லாம் நமக்கு தெரியுமில்ல. நீ அயோக்கிய, நீ அயோக்கிய, நீ பொம்பளை பொறுக்கி, உங்களுக்கு அதே வேலையா இருக்கட்டும். எங்களுக்கு என்ன வேலை தெரியுமா? எங்கள் ஹபீபுனா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்கள் வாயினிக்க புகழ்வது, நெஞ்சினிக்க புகழ்வது, இதயமினிக்க புகழ்வது, காலமெல்லாம் புகழ்வோம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் மரணிக்கிற தருவாயில் கூட யா சய்யதி யா ரசூலல்லாஹ் ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அதிரிக்கினி முராதி யா ரசூலல்லாஹ் என்று இஸ்திகாஸா செய்துதான் வஃபாத்தாகுவோம். அல்லாஹ் அந்த தௌஃபீக்கை நமக்கு நசீபாக்குவானாக. மன் ரஆனி ஃபில் மராமி ஃபஸயரானி ஃபில் யக்லா ஹதீஸ். என்னை கனவில் பார்த்தவன் நனவிலும் பார்ப்பான். இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கிட்ட இந்த ஹதீஸுக்கு என்ன விளக்கம்னு கேட்ட சமயம், நனவுல பார்ப்பாங்க, கனவுல பார்த்தவங்க நனவுலையும் பார்ப்பாங்க, அது ஆகிரத்திலேன்னு ஒரு சிலர் விளக்கம் சொல்றாங்க அப்படின்னு. இப்போ சுயூத்தி இமாம் சொன்னாங்களா, இந்த கருத்துக்களை எனக்கு உடன்பாடு இல்லை, ஆகிரத்தில் எல்லாரும் தான் பார்ப்பாங்களே, ஆகிரத்தில் எல்லாரும் பார்ப்பாங்களே, துன்யால கனவுல பார்த்தவன் நனவுலையும் பார்ப்பான்னா நனவுலையும் பார்ப்பான் அப்படின்னு விளக்கம் சொன்னாங்களா இமாம் சுயூத்தி இமாம். அங்க அப்துர் ரஹ்மான் ஒரு மாணவர் சுயூத்தி இமாமுக்கு இருந்தாங்க. இந்த பாடம் நடத்துகிற மாதிரி பேரின்பம் உலகத்தில் எதுவும் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடைசி வரையிலும் தௌஃபீக்கை தருவானாக. நான் என் பிள்ளைகள்கிட்ட ஓதக்கூடிய மாணவர்கள்ட்ட சொன்னேன், எங்கேயாவது வாய்ப்பு கிடைச்சா 4 பிள்ளைகளுக்கு குர்ஆனாவது ஓதி கொடுப்பா கொடுக்கிறேன் அப்படின்னு கண்ணியத்தோட பதில் சொல்லிரு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தௌஃபீக்கை தருவானாக. அப்துல் ரஹ்மான் உள்ள மாணவர் நல்ல வாய்ப்பா இருக்குன்னு சுயூத்தி இமாம்கிட்ட கேட்டாங்களா, அப்படின்னா நீங்க பார்த்திருக்கீங்களான்னு.
உஸ்தாமார்கள் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தால் அந்த மாணவர்களுடைய நிலை தெரியும். எதையாவது சொல்லி பாடத்தை நிப்பாட்டிடுவோம். அது எல்லா காலேஜிலையும் உள்ள ஒரு பழக்கம். சுயூத்தி இமாம் உடனே சொன்னாங்களா, பார்த்திருக்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறான்னு சொல்லிட்டு, நனவுல பார்த்திருக்கீங்களா, எத்தனை தடவை பார்த்திருக்கேன்னு கேட்டாங்களாம். சுயூத்தி இமாமுக்கு தனியாக ஒரு கிதாப் இருக்கு, கனவிலும் நனவிலும் கண்மணி நாயகத்தை பார்ப்பது. அரபி வாசகம் எனக்கு நினைவில்லை, நான் ஒரு இடத்துல கிடைச்ச அப்படியே ஃபோட்டோ ஸ்டார்ட் எடுத்து கிதாப் வச்சிருக்கிறேன், அதில் முழுவதும் வழக்குவா. இப்போ 70 தடவை பார்த்திருக்கிறேன்ட்டாங்க. உடனே அடுத்தால கேட்டாங்களாம், அந்த 70 தடவையில் நீங்கள் அவங்கள்ட்ட ஏதாவது பேசுனீங்களான்னு. பேசி இருக்கிறேன்டா. கடைசியா என்ன பேசுனீன்னு கேட்டாங்களாம். நான் சொர்க்கவாசியா நரகவாசியான்னு கேட்டேன் கண்மணி நாயகத்திட்ட. அப்போ கண்மணி நாயகன் சொன்னார்கள், அந்த மின் மின் அகிலில் ஜென்னா, நீங்கள் சொர்க்கவாசின்னு என்னை பார்த்து சொன்னார்கள். இப்போ நான் விடல கண்மணி நாயகத்திட்ட, யார் ரசூலல்லாஹ், கொஞ்ச நாள் நரகத்தில் கிடந்துட்டு சொர்க்கத்தில் வாரவனா இல்லை ஆரம்பத்திலே சொர்க்கத்துக்கு செல்பவனா என்று கேட்ட பொழுது கண்மணி நாயகம் என்னை பார்த்து சொன்னார்கள், அந்த மின சாபிகீன், நீங்கள் ஆரம்பமாகவே சொர்க்கம் செல்பவர்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கும் கனவிலும் நனவிலும் மக்கத்து மாமலரை நினைக்கிற பொழுதெல்லாம் காணுகிற பாக்கியத்தை தருவானாக. இமாம் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்களாம், நான் கண்ணை மூடி தூங்கிட்டோம்னா கண்மணி நாயகத்தை பார்க்காத நாட்களே இல்லை. கண்ணை மூடி தூங்கினேன் என்றால் கண்மணி நாயகத்தை பார்க்காத நாளே இல்லை. இமாம் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுக்கெல்லாம் தூங்குவதுதான் தடை. அவர்கள் கண்மணி நாயகத்தை பார்த்தார்கள். கண்மணி நாயகம் வஃபாத்தான நேரத்தில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்தாங்களாம். கொஞ்சம் கவலை, கொஞ்சம் சந்தோஷம். கேட்டாங்களா, எல்லாரும் கவலைப்படுறியா, 10 ஆண்டு காலம் ஹிதுமத் செய்தவர்கள் அல்லவா, உங்களுக்கு கவலை இல்லையா? இல்லை, என் ஹபீபை நான் ஒவ்வொரு நாளும் கனவில் பார்க்கிறேன் என்றார்களா. அப்துல்லாஹ் இப்னு யஸீத் ரலியல்லாஹு அன்ஹு கண்மணி நாயகம் வந்து இப்படியே மஜ்லிஸில் இருப்பாங்களாம், இப்படி எட்டி பார்ப்பாங்களாம் கண்மணி நாயகத்தை, இப்படி எட்டி பாப்பா, இப்படி எட்டி பாப்பா, இப்படி நடுவே எட்டி பாப்பா. ஒரு நாள் அவர்கள் நிற்கிற பொழுது கண்மணி நாயகம் வஃபாத் ஆகிவிட்டார்கள் என்று சொன்ன நேரத்தில் அல்லாஹ்விடம் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், என் கண்ணை குருடாக்கீரு, உயிரோடு கண்மணி நாயகத்தை பார்த்ததற்கு பின்னால் இன்னொரு பார்வை எனக்கு தேவையில்லை என்றார்களே. அந்த ஆஷிகீன்களுடைய மஹப்பத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அருமையானவர்களே, ஹஸரத் அவர்கள் தவஸ்ஸுல் அதனுடைய முறைக்கு வந்து இஸ்திகாசாக்குள்ள நுழையக்கூடிய நேரத்தில் இந்த மாய் ஹஸரத் போய் ஒரு தடையை போட்டு ஹஸரத் நேரமாக்கிட்டுங்கிறார்.
நம்ம அழைக்கிறோம், யா முஹியத்தீனி, யா முஹியத்தீனி, யா முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி. எங்கேயோ இருக்கிற பக்தாதில் ஆன்மீக அரசாட்சி செய்கிற கௌசுல் அலத்தை அழைக்கிறோம். கண்மணி நாயகம் ஒரு ஹதீஸை நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள், இறங்கி வருவார்கள், என் கபருக்கு வருவார்கள், வந்து என்னை யா முஹம்மத் என்று அழைப்பார்கள். லஉஜீபன்ன, அவர்களுக்கு நான் பதிலளிப்பேன். கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக அழைத்த 14 நூற்றாண்டை சார்ந்த உலமாக்களுடைய கவுலுகள், உலமாக்களுடைய சொற்கள் வரிசையாக அடுக்கி அடுக்கி வாசிக்கலாம். நாற்பெரும் இமாம்கள் கண்மணி நாயகத்தினுடைய வஃபாத்திற்கு பின்னால் யா ரசூலல்லாஹ் அகிஸ்னி என்று அழைத்த அழைப்புக்கு நம் ஆயிரம் ஆயிரம் விளக்கம் சொல்லலாம். அல்லாஹ் நமக்கும் அந்த தௌஃபீக்கை தருவானாக. இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வந்த அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் தௌஃபீக்கை தருவானாக.